வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பீகார் அப்புறம் தெலுங்கானா இது ஆந்திரா இதுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து தரணும் அப்படின்ட்டு ரெண்டு பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. நமக்கு தெரியும். திடீர் திருப்பமாக ரெண்டு பேருக்கும் சிறப்பு அந்தஸ்து தருவது சிக்கல் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். சிறப்பு நிதி கொடுக்கலான்னு இப்போ பிஜேபி நினச்சிருக்காங்க ஒன்று. இன்னொன்று முக்கியமாக உள்துறை, ரயில்வே, நிதி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற எண்ணம் ஓங்கியிருக்கு. இது எல்லாத்துக்கும் மத்தியில் இப்போ சந்திரபாபு நாயுடு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. ரயில்வே துறை அப்படிங்கிறத வந்து நிதிஷும் கேட்குறாராம், இப்போ வந்து நாயுடுவும் கேட்குறாரு. ஏற்கனவே வேளாண்மை துறை இல்லை கூட்டுறவுத்துறை ரெண்டையுமே வந்து ரெண்டில் ஒன்று நம்ம குமாரசாமிக்கு கொடுக்கறது பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தகவல் வருது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் திடீர்னு பார்த்தா சஞ்சய் ரகாவத் சொல்கிறார், ரொம்ப நாள் ஓடாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டியதாகுது. ஏன்னா ஷிண்டேவோட ஏழு பேர் எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ரேஞ்சில் தான் இன்றைக்கி இருக்குது. ஏற்கனவே அஜித் பவார் ஒன்று மாறிட்டார் மாதிரி தெரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது ஸ்திரத்தன்மையோடு இருக்குமா அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது மோடி அப்படிங்கிற ஒரு மனிதர் தொடர்ந்து நாடாளுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கடினம். ஏன்னா நிம்மதி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் தாண்டி என்ன சிக்கல் வரும்னா, எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு பொம்மையாக இருப்பதற்கு மோடி விருப்பப்படுவாரா? மோடியை டார்கெட் பண்ணி மோடி மூலிமா எந்த அளவுக்கு நம்ம அது எப்படி சொல்கிறது, அந்த துறைகளை கேட்டு பெறணும், பிஜேபி வச்சு எவ்வளோ நம்ம நம்ம கட்சியை வளர்க்கணுங்கிறது நிதிஷ்க்கும் தெரியும், நாயுடுக்கும் தெரியும். இப்போ என்ன சிக்கல் வருது, நாயுடுவோ நிதிஷோ, இப்போ நிதிஷ்க்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு, கொடுக்கல, நிதி கொடுக்குறாங்க. இப்போ என்ன சிக்கல் வரும்னா, வரக்கூடிய தேஜஸ்வி என்ன சொல்லுவார், இல்லை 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 அது வந்து நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி வந்து சிறப்பு அந்தஸ்து தரோங்கிறோம், அங்கிள் வந்து எங்ககிட்ட வாங்கன்னு சொன்னால் அது வந்து நிதி நிதிஷ்க்கு ஒரு பெரிய செக்காக இருக்கும். இன்னொன்று நாயுடு, நாயுடுக்கும் அதே பிரச்சனை இருக்குது. ஏன்னா சிறப்பு அந்தஸ்து, அமராவதி இவ்வளோ விஷயத்தை வச்சுட்டு அவர் போகிறாரு, அது கிடைக்கலங்கும் போது அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கி தான் பேச முடியும். இன்னொன்று, நாயுடுக்கு வந்து நீங்கள் சிறப்பு அந்தஸ்து கொடுத்தா நிதிஷும் கேட்பார். இப்படி பலவிதமான தொல்லைகள் இருக்குது. இதில் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஆளை மாத்திரன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய தகவல்கள் ஆளை மாற்றினா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இங்கே ஏற்பட போகுதுங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறாங்க, யோகியை இன்னும் தட்டி வைக்கணும், ஏன்னா யோகியால் தான் தோத்ததுங்கிற பிம்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மாற்றணுங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. நிர்வாகிகளை மாற்றினா ரோட்டில் இறங்கிடுவோங்கிற லெவலுக்கு அங்கே போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ராஜஸ்தானில் நிலைமை. ராஜஸ்தானில் விட்டு கொடுத்ததுக்கு காரணம்னு வசுந்தராஜே சிந்தாவே கட்டம் கட்டுறாங்க. இப்போ அவங்க பையனுக்கு அவங்க மினிஸ்ட்ரி கேட்குறாங்க. அதனால் இது வந்துங்க இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் வந்து ஓடும் அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு மாற்றம் வரும். ஒன்றா மோடி மாற்றப்படுவார், ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். இது வந்து ஸ்மூத்தாக போகிற மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு கட்சி ரெண்டு கட்சினா அப்புறம் நிறைய பேர் உள்ளே வராங்க. அது வந்து எப்பயுமே சரி வராது. இவங்களை இது பண்ணிட்டு அவங்கள இது பண்ணிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து மொத்தமாக இருக்கிறது இரநூத்தி நாற்பது, கிட்டத்தட்ட ஐம்பது முப்பத்தி ரெண்டு கிட்ட வேணும். முப்பத்தி ரெண்டை நீங்கள் அந்த அளவுக்கு இழுக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு கஷ்டம். எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் வந்து நரசிம்மராவ் இருக்கும்போது நரசிம்மராவ் இருக்கும்போது விஷயம் வேறு, அவர் முத்தி முக்தி மோர்ச்சா எம்பிக்கு பணம் அது வேற, இப்போ இதுக்கு இருக்க இருக்க நிலைமை வேற. ஏன்னா இன்றைக்கி உங்களுடைய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா எல்லாம் வலிமையாக இருக்காங்க, ஸ்டேட்டில் இருக்காங்க, முதலமைச்சராக இருக்காங்க. நீங்கள் ஸ்டேட்டில் முதலமைச்சராக இல்லை வலுவாக இல்லைன்னா கூட நீங்கள் அவங்கள ஒதுக்கி தள்ளிடலாம். ஷிண்டே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாயுடு, எல்லாம் ஒரு ஸ்டேட்டில் பணம் குளிக்கிற இடத்துல இருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு உங்களை ஈஸியாக நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ நீங்கள் வந்து நிதி, ரயில்வே உள்ளிட்டவங்கள துறையெல்லாம் கேட்குறாங்க. இதில் என்ன சிக்கல் வரும்? நிதித்துறையோ ரயில்வேயோ கொடுத்தா என்ன பிரச்சனை வரும்? ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிதியையோ ரயில்வேயோ கொடுத்தா பிஜேபிக்குள்ளே கலகம் பிறக்கும். ஏற்கனவே கலகம் பிறந்துச்சு. இன்னொரு தரப்பு என்ன சொல்லுது? ஏற்கனவே அமராவதியை வந்து தலைநகராக்கணுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய நாயுடு கேட்குறாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினருடைய எண்ணம் வேறமாகுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய காலங்கள் மோடி அவர்களுக்கு, அதுவும் பிஜேபிக்கு கடும் சிக்கல். அதுவும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டம் நடக்க போகுது. ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் என்ன முக்கிய முடிவு எடுக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆர்எஸ்எஸ் என்ன இப்போ நினைக்கும், மோடியை அகற்றாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? இப்போ நிதின் கட்கரி வேற உள்ளே வருவார், அவருக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறையை தூக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மோடி அவர்களுடைய எண்ணமாகுது. இப்போ எல்லாரும் பேசுகிற வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்எல் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுகள்லாம் நம்ம தூக்கிடுவோம். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையாக பார்த்தா சண்டை இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் மிகப்பெரிய ஒரு சண்டையை நோக்கி இன்னைக்கு வந்து பிஜேபியில் போயிட்டுருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இன்றைக்கி வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதே பிஜேபிக்கு ஒரு பெரிய, ஏன்னா பிஜேபி எப்பயுமே தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி நடக்கும். இப்போ நீங்கள் மகாராஷ்டிராலேருந்து யூபியிலேருந்து இதெல்லாம் ஹரியானா, பணம் இல்லாமல் என்ன போகணும் எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஹரியானா வந்து தொங்கு போயிட்டுருக்குது. இன்றைக்கி காலையிலையும் சொல்லிட்டார் துஷ்யந்த், இல்லை இல்லை நாங்கள் வந்து ஆதரவு வித்ரா வாங்கிட்டோம், ஸோ ஃப்ளோர் டெஸ்ட் வைங்கன்னு. ஃப்ளோர் டெஸ்ட் வச்சா என்ன ஆகும்? இன்னொன்று, பிஜேபி வலிமை இழப்பதை நிதிஷும் விரும்புவார், நாயுடு விரும்புவார். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் மோடி பலம் பெ ஸ்டேட்லலாம் மோடி பலம் பெற்று விட்டால் ராஜ்யசபாலேருந்து ஏகப்பட்ட எம்பிக்கள் உயர்ந்துடும். இதையும் நாயுடுக்கு தெரியாமல் இல்லை. நாயுடு என்ன யோசிப்பார், மகாராஷ்டிராவில் பிஜேபி தோக்கணும், ஹரியானாவில் பிஜேபி தோக்கணும், எங்கெங்கெல்லாம் பிஜேபி வரக்கூடிய தே உத்தரப்பிரதேச தோக்கணும், இதெல்லாம் தோத்ததுன்னா பிஜேபி நம்ம சொல்கிறத கேட்கும், இல்லைன்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்பாங்க. அப்போ நான் நாயுடு எப்படி ப்ளே பண்ணுவார்? நீங்கள் வந்து அங்கே அவன் ஆளுநரை போட்டு அங்கெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. இன்னொன்று எல் எல்லாத்தையும் எங்களை கேட்டு பண்ணுங்கன்றுவார். இன்றைக்கி என்ன சிக்கல், தமிழக ஆளுநர் வரைக்கும் பிரச்சனை இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். ஏன்னா ஸ்டாலினுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு உறவு, மம்தாவுக்குமான உறவு. நீங்கள் நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் ரெண்டு பேருமே எல்லாரு கூடயும் பழக்கம் வச்சிருக்கவங்க. நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அவங்கள சாதாரண மறுபடியும் யார்கிட்ட பேசிட்டு என்ன பேசிட்டு இருக்காலும் என்ன வேணால் முடிவு எடுப்பாங்க. நீங்கள் வந்து நிம்மதியாக இனிமேல் வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஆட்சி கவுந்துருச்சுன்னா இப்போ என்ன சிக்கல்? உளவுத்துறை எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு இருந்தாலும் இடி முதல்ல மாதிரி இடியை நீங்கள் அனுப்ப முடியுமா? இப்போ எல்லாரும் என்ன சொல்கிற, சஞ்சய் ராகாவத் எப்படி இந்த அளவுக்கு பேசுகிறாரு, பார்த்துக்கலாம் இடி அனுப்புங்கிறாரு. இடி அனுப்புனா இங்கே சந்திரபாபு வேணாங்க நம்ம விட்டுருங்க அதை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? முதல்ல இடியே அவர் சொல்கிறது கேட்காது. இப்போ இடியை வந்து முதல்ல மோடி சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் போய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பண்ண முடியுமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாருக்கும் ஆள் இருக்காங்க. இங்கே ஸ்டாலின் இப்போ என்ன சொல்கிறாங்க லேட்டஸ்ட்டாக, ஒன்றும் இல்லைங்க, செந்தில் பாலாஜி கூட வந்தாலும் வந்துடுவார் வெளியில். ஏன்னா பிஜேபிக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, அண்ணாமலை வச்சு ஒன்று கதைக்காத பொழுது இவ்வளோ மோசமாக தோத்துட்டோம், எடப்பாடி ஏதாவது பண்ணலான்னா அதையும் ஒன்றும் பண்ண முடியாது, மேலே மெஜாரிட்டி இல்லை. எடப்பாடி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு திமுக என்ன யோசிக்கும்? இவ்வளோ விஷயங்கள் ஆலோசனை பண்ண வேண்டியது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த இலாக்கா ஒதுக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். அதான் சந்திரபாபு நாயுடு ஆட்கள் சொல்கிற மாதிரி, இலாக்கா நல்லா ஒதுக்குனா கொஞ்ச நாள் போகும், இலாக்கா நல்லா ஒதுக்கலைன்னா கொஞ்ச நாள் போவார், ஆப்ஷன் பார்ப்பார், அவர் ஏகப்பட்ட வேலையை பார்ப்பார். ஏற்கனவே நாயுடு அவர்கள் என்ன நினைப்பார், இன்னைக்கு இருக்கக்கூடிய நாயுடு, நிதிஷ்குமார், அப்னாதல் இவங்களெல்லாம் சேர்க்கலாம் ரொம்ப நேரம் ஆகுது, எல்லாத்துக்கும் ஒரு மினிஸ்டர். இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியா கூட்டணி லேட்டஸ்ட் என்ன, ஐயா நாங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் பதவியே தரோங்கிறாங்க. நாயுடு பிரைம் மினிஸ்டர், இவர் நிதிஷ்குமார் இருக்கட்டும், அவங்க பையன் இருக்கட்டும், நாங்கள் பிரைம் மினிஸ்டர் நீங்கள் எல்லா இலாக்கா வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஆஃபரையும் இன்னைக்கு உத்தவ் தாக்கரே பேசிட்டு இருந்தா சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரிய ஆஃபர் வர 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 மனிதன் மனம் அப்படிங்கிறது மாறது தானே. எல்லாருக்கும் மினிஸ்டர் போட்டு கொடுத்து நாங்கள் வெளியில் ஆதரவு தருகிறோம், என்ன பண்ணுவீங்க? சந்திரசேகருக்கு ராஜீவ்காந்தி கொடுத்த வரலாறே இருக்குது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நாயுடு ஏன் அதை எடுக்கலைன்னா, நாயுடு என்ன யோசிப்பாருன்னா, க நிறைய கட்சிகளை போட்டு நம்ம நம்ம வந்து உள்ளே போய் கவு கவுந்துருச்சுன்னா அதனால் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்க இடத்துக்கு போய் எல்லா விஷயத்தையும் வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.